Hi friends, welcome to my channel. சாதம் சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி வெண்டைக்காய் வச்சு சிம்பிளாக டேஸ்டியான கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கிரேவி செய்கிறதுக்கு சின்ன சைஸில் 4 வெங்காயம், அதை இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய பழுத்த தக்காளி பழம், அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கின பிறகு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி வதங்கின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளியில் பாதியை மட்டும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். பாதியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 1/4 கிலோ வெண்டைக்காவை இந்த மாதிரி நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் நல்லா வதங்கின பிறகு வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை 1/4 டீஸ்பூன் வெந்தயம், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை நல்லா அந்த மசாலா கூட ஒரு 3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
எடுத்து வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சு லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிய ஆரம்பிச்சிட்டு லாஸ்ட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வெண்டைக்காயில் ஒரு தடவை இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.